சிவப்பு நிறமாக மாறிய அமெரிக்க நாடாளுமன்ற நீரூற்று. காசாவில் சிந்தப்படும் இரத்தத்தை பிரதிபலிக்கும் வகையில் அமைப்பு. வினோத முறையில் கண்டனத்தை பதிவு செய்த போர் எதிர்ப்பாளர்கள். அமெரிக்க நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் கலந்து கொண்ட ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்றன. குறிப்பாக அமெரிக்க நாடாளுமன்ற கேபிட்டல் கட்டிடத்தில் உள்ள நீரூற்றில் சிவப்பு நிற சாயத்தை கலந்து ரத்தம் வடிவது போல போராட்டக்காரர்கள் மாற்றினர். காசாவில் பெண்கள், குழந்தைகள் உட்பட நாற்பதாயிரம் பேர் இதுவரை கொல்லப்பட்டுள்ளனர். ஹமாஸ் இயக்கத்தை அழித்து பணைய கைதிகளை மீட்பதுதான் நோக்கம் என்று கூறி போரை தொடங்கிய பெஞ்சமின் நெத்தன்யாகு பத்து மாதங்களாகியும் மீண்டும் அதையே கூறி வருகிறார். ஆனால் தொடர்ந்து இஸ்ரேல் படைகளை எதிர்கொண்டு ஹமாஸ் சண்டையிட்டு வருகிறது. அந்த அமைப்பிடம் தொடர்ந்து ஆயுதங்கள் இருந்து வருகின்றன. காசாவை பத்து மாதங்களாகியும் இன்னும் இஸ்ரேல் படைகளால் முழுமையாக கைப்பற்ற முடியவில்லை. குறிப்பாக பணைய கைதிகள் எங்கு உள்ளார்கள் என தெரியவில்லை. அவர்களை மீட்கவும் இஸ்ரேல் படைகளால் முடியவில்லை. இதற்கிடையே பல பணைய கைதிகள் உயிரிழந்துள்ளனர். காசா தொடர் முற்றுகையில் பணைய கைதிகளுக்கு உணவு, மருந்து சரியாக வழங்கப்படுகிறதா போன்ற பல கேள்விகளுக்கும் பதிலில்லை. இதற்கிடையே சர்வதேச கிரிமினல் நீதிமன்றம் நெத்தன்யாகுவை போர் குற்றவாளியாக அறிவித்துள்ளது. அப்படி அறிவிக்கப்பட்ட போர் குற்றவாளிக்கு அமெரிக்க நாடாளுமன்றத்தின் கூட்டுக் கூட்டத்தில் வரவேற்பு அளிக்கப்பட்டு பேச வாய்ப்பும் அளிக்கப்பட்டிருப்பது பெரும் அவமானமாக அமைந்துள்ளது.